ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு ரெசிபீஸு. என்னென்னா பருப்பு கறி, வெண்டைக்காய் ஃப்ரை. இந்த ரெண்டும் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பருப்பு கறி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பருப்பு கறிக்கு வந்து நான் இங்கே பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பை, எந்த பருப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. அப்போது பருப்பை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடலாம். பருப்பு க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்க, ஏன்னா நிறைய தூசி இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ தூசி இருக்குன்னு. இப்போது பருப்பு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை நான் குக்கரில் சேர்க்குறேன். இனி இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துடலாம். இனி ஐந்து பல் பூடு சின்ன சின்னதாக நீளவாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சியும் நீளவாக்கில் கட் பண்ணி இதில் சேர்க்குறோம். இனி தேவையான அளவு உப்பு நம்ம இதில் சேர்த்துடலாம். அடுத்தது தண்ணி நம்ம சேர்க்குறோம். தண்ணி வந்து பருப்பு முங்கி நிற்கிற அளவுக்கு தண்ணி வந்து நம்ம சேர்க்கணும். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்து நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் ஒரு நாலு விசில் வாரது வரைக்கும் குக்கர் வைக்கிறேன். இனி சைடில் நம்ம தேங்காய் வந்து பருப்பு கறிக்கு தேவையானது அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கு நான் அரை மூடி தேங்காய் மிக்சி ஜாரில் எடுக்கிறேன். இந்த தேங்காய் அரைக்கும் போது நம்ம இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் எடுத்துடலாம். அடுத்ததாக ரெண்டு பச்சை மிளகாய் முழுசாக நான் இதில் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் முழுசாகவே வச்சுட்டேன். இனி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு கறிக்கு வந்து நம்ம மஞ்சள் தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். நம்ம பருப்பில் மஞ்சள் தூள் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா அது மஞ்சள் கலரில் தான் இருக்குது. நான் வந்து தேங்காய்க்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இனி நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், தேங்காய் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மை மாதிரி நம்ம தேங்காய் அரைக்க வேண்டாம். இனி நம்ம குக்கரில் வச்ச பருப்பு ப்ரெஷர் போயிருச்சு. இனி எடுத்து பார்த்துடலாம். பருப்பு நல்லா வெந்து கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம ரொம்ப மசிக்கணும்னு இல்லை, ஆல்ரெடி நல்லா வெந்துருச்சு. இனி ஒரு கடாய் எடுத்துக்கிடலாம். கடாய் நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் நம்ம இதில் சேர்க்குறோம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம கால் டீஸ்பூன் கடுகு இதில் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு சேர்த்தாச்சுன்னா தான் கடுகு நல்லா வெடித்து வரும். கடுகு வெடித்த பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் வந்து நம்ம சேர்க்குறோம் இதில்.
அடுத்தது காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிடலாம். நம்ம இதில் வந்து ரெண்டோ மூணோ வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது வெங்காயம், சின்ன வெங்காயம் ப ஒரு பத்து சின்னதாக நறுக்கி வச்சு சேர்க்கலாம். இல்லை பெரிய வெங்காயம் தான் இருந்ததுன்னா பெரிய வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர மாதிரி நல்லா வதக்கி எடுத்துடலாம். அதுக்கு பிறகு ஒரு தக்காளி நல்லா பழுத்தது சின்னதாக கட் பண்ணி நான் இதில் சேர்க்குறேன். தக்காளி ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா பாதி போதும். நான் இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இருந்ததுனால அதை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி நான் சேர்த்துருக்கேன். இப்போது இது எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம குக்கரில் இருந்த பருப்பை நம்ம இதில் வந்து சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்து லைட்டாக கிளறி விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை வந்து இதில் சேர்க்குறோம். தேங்காய் விழுது இதில் சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பருப்பு கறி எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி கட்டியாவோ கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து கொஞ்சம் லூஸாவோ நம்ம காய்ச்சி எடுக்கலாம். இப்போ எனக்கு இந்த அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்து பருப்பு கறி ரெடி பண்ணி எடுக்க போகிறேன். இது கொதிச்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் மல்லி இலைகள் வந்து நம்ம இதில் சேர்க்குறோம். பருப்பு கறியில் மல்லி இலைகள் சேர்க்கும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். இனி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடலாம். அவ்வளோதான். பருப்பு கறி செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி. இது வந்து பேச்சுலர்ஸ்க்கு கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ரொம்பவே ஈஸியாக பருப்பு கறி ரெடி ஆயிரும். கடைசியாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் கூட நம்ம இதில் சேர்த்து இறக்கிடலாம். அவ்வளோதான். இனி அடுத்தது நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது வெண்டைக்காய் வறுவல் ரொம்ப ஈஸியாக பேச்சுலர்ஸுக்கு வந்து செய்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு நான் வெண்டைக்காய் ஒரு கால் கிலோ சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்திருக்கேன். இனி ஒரு பேன் சூடாக வச்சிடலாம். பேன் சூடானதும் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் முதல் நாலு டீஸ்பூன் வரை சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு நான் இதில் சேர்க்குறேன். கடுகு இப்போ நல்லா வெடிச்சிருச்சு. இனி நான் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் நான் இதில் சேர்க்குறேன். அடுத்ததாக ஒரு அஞ்சு பல் வெள்ளைப்பூடு சின்னதாக நறுக்கி அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் கூட சேர்த்து நல்லா வதக்குறேன். இது வதங்கிட்டு இருக்கும்போதே நான் சொன்னது மாதிரி ரெண்டு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி நான் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன்.
வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்து அதோடைய கலர் மாறுறது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் நம்ம கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். நான் வந்து இது காரம் கூடுதலாக இருக்கனால கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் வச்சுருக்கிற அந்த தனி மிளகாய் தூளுடைய காரத்துக்கு ஏற்ப நீங்கள் இதில் வந்து மாற்றம் வருத்திக்கலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இந்த காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லாதவங்க சேர்க்க வேண்டாம், கண்டிப்பாக இது சேர்க்கணும்னு கிடையாது. அடுத்ததாக இதில் கால் டீஸ்பூனுக்கும் குறவாக நான் நல்ல மிளகு தூள் இதில் சேர்த்துருக்கேன். இனி இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது ஓரளவு வதங்கின பிறகு நான் உப்பு சேர்க்குறேன். உப்பு நம்ம வெண்டைக்காய்க்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இனி நம்ம நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் முழுவதும் இதில் சேர்த்துடலாம். இனி வெண்டைக்காயை எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மசாலா எல்லாமே நல்லா வெண்டைக்காயில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ மசாலா எல்லாம் வெண்டைக்காயில் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கும்போது தான் அந்த வெண்டைக்காயில் உள்ள அந்த ஒரு ஸ்டிக்கி பிசுபிசுப்பு சப்ஸ்டன்ஸ் வந்து நமக்கு தெரிய வரும். பாருங்கள், இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் அந்த ஸ்டிக்கி எப்படி வந்து நம்ம அந்த ஸ்பூனில் ஒட்டி இருக்குன்னு பாருங்கள். இந்த பிசுபிசுப்பு தன்மை போகிறதுக்கு நான் ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளி வந்து தண்ணியில் கரைச்சி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை தான் நம்ம இதில் சேர்க்குறோம். கொஞ்சம் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெண்டைக்காயில் புளி தண்ணி சேர்க்கும்போது இந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து போயிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுறேன். வதக்கி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சிடலாம். மிதமான சூட்டில் நம்ம வேக வைக்கணும். இந்த வெண்டைக்காய்க்கு நம்ம வேறு எந்த தண்ணியுமே சேர்க்க போகிறது கிடையாது, புளி தண்ணி மட்டும்தான். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம திரும்பவும் இதை நம்ம கிளறி விடணும். இனி நம்ம லைட்டாக கிளறி விடுறதுக்காக மூடி எடுத்துடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மையெல்லாம் போயிருச்சு. ஆனால் நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இன்னும் நம்ம மூடி போட்டு கொஞ்சம் வேக வைக்கணும். அப்போ தான் வெண்டைக்காய் மொத்தமும் நல்லா வேகும்.
திரும்பவும் மூடி போட்டாச்சு. இனி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திரும்பவும் நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம வறுவல் இன்றைக்கி செய்ய போகிறோம். இல்லை நார்மலாக வெண்டைக்காய் வந்து தேங்காய் போட்டு செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டேஜிலே தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறதுனால, ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணுறதுனால இதை வந்து அப்படியே நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு மிதமான சூட்டில் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இந்த வெண்டைக்காய் எல்லாம் நல்லா சுருங்கி நல்லா வறுபட்டுருச்சு. அப்போது இது வ இதுதான் வந்து நம்ம வெண்டைக்காய் வறுவல். நல்லா டீப்பாக வந்து வறுத்து எடுக்கும்போது இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். நான் இந்த வெண்டைக்காய் வறுவலை இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். பாருங்கள், ஒத்த ஒத்தையாக இப்போ வந்து எவ்வளோ நல்லா வறுபட்டு வறுவல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இது பேச்சுலர்ஸுக்கு கூட ஈஸியாக செய்கிற ரெசிபி. பருப்பு கறியும் வெண்டைக்காய் வறுவலும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.